இந்த போன்ற மேடைகள் இங்க இந்த மேடை இங்க ஆரம்பிக்கிறோம்னு சொன்ன உடனே, இந்த நிகழ்ச்சி நடத்தணும்னு சொன்ன உடனே தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்கள்ல இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லி நமக்கு வந்திருக்க அழைப்பே இந்த மேடைக்கான முதல் வெற்றியாக நாங்க பார்க்கிறோம். அதனால இன்னும் அதிகமான கேள்விகள் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும், அதிகமான நேரம் எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லிட்டு உங்களுடைய கேள்விகள் ஆரோக்கியமானதாக, ஏதோ கேள்வி கேட்க வந்த நேரம் கேட்கணும், எழுதி கொடுத்ததை படிச்சோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளும் பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஐயங்களை அது உடைச்சு தெளிவுபடுத்தணும். அது மாதிரி உங்க கேள்விகள் இருக்கணும். அந்த கேள்விகளை தெளிவா, உரிமையா, அழுத்தமா, ஆழமா கேளுங்க. உங்க அருகில நம்ம ஒளிப்பெருக்கி வரும். உங்களுடைய கேள்விகளை உரிமையோட கேளுங்க. அதற்கு எதிர்கொண்டு எவ்வளவு பெரிய கேள்விகளை எதிர்கொண்டு பதில் சொல்ல அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் காத்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த கேள்விக்கான நிகழ்ச்சிகளை துவங்கலாம். நன்றி.
அண்ணனிடம் வந்து இதேமாரி ஒரு நிகழ்வு நடத்துகிறோம், இந்த நிகழ்வுக்கு அண்ணன் வரணும்னா என்ன வேலை இருந்தாலும் தூக்கி போட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி இன்றைக்கி வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு கேள்வியை வந்து ஒருத்தர் கேட்டுட்டா அதே கேள்வியை இன்னொருத்தரும் கேட்காதீங்க. ரெண்டாவது, அண்ணன் வந்து எந்த கேள்விக்கு வந்து விரிவான பதில் சொல்லுவாங்க. அதனால் அந்த கேள்வியை கேட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க. அப்போ தான் அவருடைய பதில் உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்கள் மூலியமாக இது நாடு முழுக்க இருக்கக்கூடிய நம் சமூகம் மற்றும் பிறரையும் பார்க்க வேண்டிய சூழல் இருக்கனால ஒரு கேள்வி அண்ணன் கேட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் அழகாக பதில் சொல்லுவாங்க. அது நம்ம சமூகத்தை உணர்த்தும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி காலங்காலமாக இந்த சமூகம் திமுகவுக்கு அடிமையாக ஒரு ஐம்பது வருஷம் அடிமையாக இருந்துட்டோம். இனியும் நாம் அடிமையாக இருந்தோம் சொன்னால் இந்த நமக்கு இல்லை, இந்த நம்முடைய சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய கேள்விகளை அழகான முறையில் பொறுமையாக டென்ஷன் ஆகாமல் கேளுங்க, அண்ணன் பதில் அளிப்பார்.
DMK அழிக்கணும்னு சொல்றீங்க, வேற எந்த கட்சி ஆட்சி ஆளணும்னு இஷ்டம் இருக்கு?
எந்த கட்சின்னா நாங்கள் கட்சியாக தெரியலையா?
இல்லை இல்லை, பட் அப்படி இல்லை, மெஜாரிட்டி கட்சியிலேருந்து எந்த மாதிரி வரணும்னு எதிர்பார்க்க.
ஆ, நான் தான் மெஜாரிட்டி. இரநூத்தி முப்பத்தி நாலு.
இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுலேயே உங்க DMK போட்டி போடுமா? இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் உங்க DMK போட்டி போடுமா?
ஓட்டு போடுவாங்க சார்.
போடுவாங்களான்னா போடுவாங்க சார், அது கிடையாது. போடுமா? இப்போ
நான் வந்து DMK கார்டு ஆள் இல்லை, பட் பொதுவாக கேட்குறேன் நான்.
பொதுவாக தான் நானும் பதில் சொல்றேன், பொதுவாக தான் நானும் பதில் சொல்றேன். ஐயா, அந்த கட்சியை ஒரு கட்சியை பல கட்சிகளை சேர்ந்து ஒழிக்க முடியாது. ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்கிற ஒரு கட்சியை, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கட்சியை அதற்கு எதிரான மாற்று சித்தாந்தத்தை வைத்து, அந்த சித்தாந்தத்தை வைத்துத்தான் அதை வீழ்த்த முடியும். அப்படி பார்க்கும்போது இங்கே இரண்டு பெரும் தத்துவங்கள், இந்தியம் திராவிடம், இப்படி பேசிதான் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் அமைதியா,
அமைதியா இருங்க.
அந்த இந்தியம் திராவிடம் ரெண்டு அரசியல் கட்டமைப்புக்கும் உள்கட்டமைப்பு சாதிய மத கட்டமைப்பு, இந்த இதுக்குள்ளதான் அரசியல் கோட்பாடு இருக்குது. இதற்கு மாற்றாக ஒரு தத்துவம் என்று வந்தால் அது ஒரு தேசிய இனத்தின் உரிமைக்காக நிற்கிற Tamil, தமிழர், நிலம், வளம், மக்கள் நலம், இந்த அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிற கோட்பாடு தான் மாற்றாக இருக்க முடியும். இப்ப நீங்க அப்ப அப்ப எப்படி நீங்க ஒன்று கவனிக்கணும், எதனால இத இந்தியம் தேசியம் இந்த கட்சிகளை இந்த அரசியலை நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா, இப்ப நம்ம நம்ம இருக்கிற தமிழ்நாடு அப்படின்னு வச்சு பேசுவோம். இந்த நிலத்துக்குள்ள இருக்கிற மக்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் வீதி நின்று மக்கள் போராடி கொண்டிருக்கிறது பார்க்கிறோம். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தந்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ உதாரணமா ஒண்ணு சொல்றேன், கச்சத்தீவு எடுத்து கொடுத்தது யார்? கொடுக்கும்போது ஆட்சியிலிருந்து தடுக்காமல் இருந்தது யார்? காவிரி நதிநீர் உரிமை அதை பறித்தது யார்? பறிக்கும் போது அதிகாரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது யார்? கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கொண்டு போனது யார்? அப்போது அதிகாரத்திலிருந்து தடுக்காமல் இருந்தது யார்? மருத்துவம் எடுத்துக்கொண்டு போனது யார்? மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துக்கொண்டு போனது யார்? மொத்த வரியும் சுருட்டி கொண்டு போனது யார்? ஒவ்வொன்றையும் பாருங்க, ஒவ்வொன்றையும். இந்தியை திணித்தவன் யார்? அதை எதிர்க்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் யார்? இந்திய திணித்தவனுடைய கூட்டணி வச்சு அரசியல் லாபத்துக்காக நின்றவன் யார்? எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பாருங்க. நச்சு திட்டம், அணு உலை நட்டவன் யார்? எதிர்த்த எதிர்த்து தடுக்காமல் வேடிக்கை பார்த்தவன் யார்? மீத்தேன் ஈத்தேன் அதை கொண்டு வந்தது யார்? உன் நிலத்தை வளத்தை கெடுக்கிற நாசகார திட்டத்தை எந்த ஒரு சிக்கலையும் இந்த நாட்டில் கொண்டு வந்தவன் ஒன்னு Congress, BJP. இது ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சது. விடுதலை பெற்ற ஆண்டுகளை அரை நூற்றாண்டுகளுக்கு குறையாமல் ஆண்டது Congress. மீதி எல்லாம் இந்த கட்சிகள் எல்லாம். அப்போ தீமையை தந்தவன் புறா, நச்சு திட்டத்தை தந்தவன் புறா வந்தான். இந்த தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் இந்த நாட்டை சந்தையாக்கினவன் எவன்? இவனுடைய பொருளாதார கொள்கை, இவனுடைய வெளியுறவு கொள்கை, இவனுடைய கொள்கை தான். கல்வி தனியார் அவன் கொள்கை தான், மருத்துவம் தனியார் அவன் கொள்கை தான், போக்குவரத்து தனியார் அவன் கொள்கை தான். இன்னைக்கு உலகம் சந்தை. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவின் சந்தையை நாம் கைப்பற்றிட்டோம், இந்திய சந்தையை கைப்பற்றிட்டோம். அப்ப இந்தியா நாடு இல்லை அவனுக்கு, ஒரு சந்தை. சந்தையாக்குனது யார்? அவன்.
எல்லாவற்றையும் சகித்து கையெழுத்து போட்டு பேசாம இருந்தது இவர்கள். இந்த நாட்டில் இருக்கிற சகிக்க முடியாத ஊழல் காரண காரண கர்த்தாக்கள் யாரு? இவர்கள் தான். முறையற்ற நிர்வாகம் இவர்கள் தான். எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து கமிஷனை வாங்கி கையெழுத்து போட்ட பெருமக்கள் இவர்கள் தான். அப்ப இந்த கோட்பாடுகள் அவன் அவன் திணிப்பான், இவன் மறுக்காம ஏற்பான், எல்லாமே அப்படித்தானே இருக்குது. நீங்க பாருங்க, இப்ப என்ஐஏ எதிர்க்கிறோம்ல, எதிர்க்கிறோம்லன்னா என்ஐஏ கொண்டு வந்தது யார்? ஐயா என்ஐஏ கொண்டு வந்தது யார்? ஐயா ஜிஎஸ்டி எதிர்க்கிறோமா இல்லையா? ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யார்? நீட்டை நீட்டை எல்லாரும் எதிர்க்கிறாங்க ஐயா. கொண்டு வந்தவனையும் எதிர்க்கிறான் ஐயா. கொண்டு வந்ததா வந்தான். என்ன சொல்லு சொல்லுங்கண்ணா. இப்ப நீங்க நீங்க வந்து காஷ்மீரை ரெண்டா உடைச்சது யாரு? BJP. எதிர்த்து இவர்கள் போராடிய போராட்டம் என்ன? வலிமேற்ற எங்களை போன்ற பிள்ளைகள் தான் கத்திட்டு கிடந்தோம். ஒன்றும் கிடையாது. ஒருத்தனால யாசின் மாலிக்கு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வர ஒருத்தனுக்கு துணிவு இருந்ததை பாருங்க. அது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க கூட்டிட்டு வந்தோம். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை பண்ணலாம். அப்ப நீங்க ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா இந்த கோட்பாடுகளுக்கு மாற்றாக ஒரு மாற்று கோட்பாடு ஒன்றுதான் இதை வீழ்த்த முடியும். அப்ப திமுகவை வீழ்த்தணும், யாரை கொண்டு வரணும்னா மாற்று தத்துவம். நாங்க எடுத்து வைக்கிற தத்துவத்தை பாருங்க, எங்களுடைய கல்விக் கொள்கை பாருங்க, எங்களுடைய பொருளாதார கொள்கை, தற்சார்பு தாய்மை பசுமை பொருளாதார கொள்கை நாங்க சொல்றோம். கல்வி எப்படி கொடுப்போம்னு சொல்றோம், மருத்துவம் எப்படி கொடுப்போம்னு சொல்றோம், வேலை வாய்ப்பு எப்படி பெருக்குவோம்னு சொல்றோம், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சின்னு சொல்றோம். அப்ப எப்படி மாற்று கோட்பாடுகள்? அப்புறம் யாரை வச்சு ஒழிப்பீங்கன்னா அது Tamil தேசிய அரசியலை வச்சுதான் திராவிட அரசியல். திராவிடம்ங்கிறது என்ன நீங்க சொல்லுங்க? தமிழ்நாடு வாக்கு செலுத்தினவன் தமிழ ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. திராவிடம்ங்கிறது சமஸ்கிருத சொல்லு, மாடல்ங்கிறது ஆங்கில சொல்லு, ஆட்சி வந்து Tamil சொல்லு. திராவிட மாடல் ஆட்சி. இப்ப இதை ஒழிக்காம என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. இப்ப யாரு ஒழிக்கணுங்கிறது? நான் ஒழிக்கிறேன், நாங்க ஒழிக்கிறோம். ஏன் நீங்க அவ்வளவு கஷ்டப்படுறீங்க? என்னன்னா யாரை வச்சு ஒழிப்பீங்கிறீங்க. நபிகளார்ட்ட போய் கேட்குறாங்க, நபிகளை இந்த தீமையை எப்படி ஒழிப்பீங்க அப்படின்னு. நன்மையை வச்சுதான் ஒழிப்பேன். திரும்ப திரும்ப சொல்றது, திமுக எப்படி ஒழிப்பீங்க, அதிமுக தீமைக்கு எப்படி தீமை மாற்றாகும், நெருப்ப நெருப்பை வச்சு எப்படி அடிப்பீங்க, நெருப்பை அணைக்க ஒரு தண்ணி வேணும்ல, அந்த தண்ணி தான் நாங்கிறோம். என்ன
நீங்க உங்களுடைய பிரச்சாரங்கள்ல தொடர்ந்து Urdu முஸ்லீம்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சுட்டு இருக்கீங்க. இது பெரும்பாலும் இஸ்லாமிய மக்கள் சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்தியிருக்கிறது. நான் அவருடைய என்னுடைய கேள்வி ரெண்டு மூணு கேள்வியா இருக்கு. பத்திரிகையாளராக இருந்தால் உங்களை அடிக்கடி சந்திக்கலாம். இதே மாதிரி சந்தர்ப்பங்கள் தான் உங்களுக்கு எல்லா கேள்வியும் கேட்க முடியும். மூலமாக கேட்டப்ப பதில் சொல்லிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள், தமிழர்கள் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் என்று நீங்க நீங்களே பாகுபாடு பிரிச்சிங்க அப்படின்னா, இந்திய அளவில் வந்து முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வந்து இந்தியர்கள் கிடையாதுன்றது பார பாஜகவுடைய சித்தாந்தமா இருக்கு. நீங்க இந்த பக்கம் வந்துட்டு தமிழர்கள் வந்து உருது முஸ்லீம் பேசக்கூடியவர்கள் தமிழர்கள்னு சொன்னீங்கன்னா
இல்ல இல்ல நீங்க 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 கேட்கறதுல நீங்க கேட்கறதுல எவ்வளவு இருக்கு பாருங்க. நீங்க உங்களையும் தாழ்மைப்படுத்துறீங்க, என்னையும் தாழ்மைப்படுத்துறீங்க. எப்படின்னா, நீங்க உருது பேசுற இஸ்லாமியர்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் நீங்க அவரை என்னை தமிழர்னு சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்க அந்த இஸ்லாமிய அந்த அவர் அந்த தாய்மொழியையும் தாழ்த்துறீங்க, என்னையும் தாழ்த்துறீங்க. இப்ப நான் உருது பேசுற மக்கள் தமிழர்கள்னு கேட்டா, பாகிஸ்தான் தமிழ்நாடான்னு கேட்டா நீங்க பதில் சொல்லுவீங்களா?
இல்லை, என்னுடைய கேள்வி
உருது பேசுற இஸ்லாமியர்கள் எங்க உடன் பிறந்தார், எங்க எங்க இஸ்லாமிய சொந்தங்கள், உருது பேசுகிற இஸ்லாமியர்களை, தெலுங்கு பேசுற மக்களை, கன்னடம் பேசுற மக்களை, மலையாளம் பேசுற மக்களை அப்படியே தாய் உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்கிற பேரன்பு தமிழர்களுக்கு இருக்கும்போது இங்க என்ன இடையூறு வந்ததுங்கிறதான் பிரச்சனை. உருது பேசுற இஸ்லாமியர்களுக்கு இடம் இல்லை. நாம் தமிழர் கட்சியில என் உருது பேசுற இஸ்லாமிய தம்பிகள் இல்லையா? அவங்க தேர்தலில் போட்டியிடலையா? உருது பேசுற இஸ்லாமியரை தமிழராக ஏற்றுக்கொள், தெலுங்கு பேசுகிறவர்களை தமிழராக ஏற்றுக்கொள், கன்னடம் பேசுகிறவர்களை தமிழராக ஏற்றுக்கொள்ளுங்கும் போதுதான் அது கஷ்டமா இருக்கு. ஏன் அந்த மக்களினுடைய மொழியை, அந்த மக்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டை எதுக்கு சிதைக்கிற நீ? நீங்க அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேரன்பு எனக்கு இருக்கும்போது, என் உடன் பிறந்த சகோதரனா ஒரு தாய் பிள்ளைகளை நாங்க ஆற தழுவி வாழுகிற பேரன்பு எங்ககிட்ட இருக்கும்போது, அப்படி நீங்க அதனால ஏதாவது இடையூறு வந்துச்சுன்னு சொல்லுங்க. நம்ம கோட்பாடை நீங்க புரிஞ்சுக்கிறணும். எல்லாரும் ஒன்னா கூடி வாழுவோம், ஆனா எங்க தாய் நிலத்தை தமிழர்கள் நாங்க தான் ஆளுவோம். எல்லாரும் ஒன்னா நிப்போம், ஒரு தாய் பிள்ளைகளா ஒன்னா நிப்போம், ஆனா நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிப்போம். ஏன்னா இந்த ஒரு இடம் தான் எனக்கு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். எங்க தாத்தா காயிதே மில்லத்துக்கிட்ட வந்துட்டு லியாகத் அலிகான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அன்னைக்கு ஒரே கட்சி தான், இப்பதான் பல கட்சி. நாடு இந்த பாகிஸ்தான் விடுதலை அடைஞ்சு போன பிறகு சாஹிபு வாங்க நமக்கு ஒரு நாடு வந்துருச்சுன்னு தாத்தா என்ன சொல்லிப்பாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க போங்க, இது எங்க நாடு, எங்களுக்கு ஒரு நாடு இருக்கு. நீங்க இஸ்லாமிய மக்களுக்கு, இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது நல்லதை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அங்க வாழ்ற இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்களை பத்திரமா பாத்துக்கிறீங்க.
ம் சூப்பர்.
அதுதான் அவர் சொன்னது. அப்ப நீங்க வந்து இப்படி சொல்றதுனால என்னன்னா, Tamil தமிழனுங்கிற ஒரு மாண்பு இருக்கு பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு பேரன்பு கொண்டு நேசித்து வாழ்ந்த ஒரு இனம் இருக்குல்ல, அது சிறுமைப்படுது. எனக்கு அதனால ஒரு பிரச்சனையும் இல்லையே. நீங்க நீங்களா இருங்கன்னு தான் சொல்றேன். நீங்க எதுக்காக இனம் மாறீங்க?
எங்களை தமிழராக ஏற்க மாட்டீர்களா? நாங்கள் நானூறு ஆண்டுகளாக அங்கே இருக்கிறோம்னு தெலுங்கு பேசுகிற மக்கள் பேசிட்டு அப்புறம் தெலுங்கர்கள் மாநாடு போடுவதை எப்படி நீங்க ஏற்கிறீங்க? இப்ப நீங்க தெலுங்கராகவே இருந்து எங்களோட வாழ்றதுல எந்த இடையூறும் இல்லையேங்கிறதான் பிரச்சனை இங்க. அதை நீங்க விளங்கிக்கணும். அதனால நீங்க காயப்பட்டா அதுக்கு என்னை பொறுத்துக்கிறீங்க, நீங்க காயப்படக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை.
நாம ஒரு தாய் பிள்ளைகள். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், எங்க அண்ணன் ஏற்றிருக்கிறாரு, என் தம்பி ஏற்றிருக்கேன், என் மாமா மச்சான் ஏற்றிருக்கேன், நீங்களும் ஏற்றிருக்கிறீங்க. நீங்க அரேபியால இருக்கீங்க, அரேபியா. நீங்க பாகிஸ்தான்ல இருக்கீங்க, உருது. அவன் வங்காளதேசத்துல இருக்கான், வங்காளி. நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழன். ஓர் இறை ஏற்று, ஏக இறைவன் அல்லாவை ஏற்று, ஒரே வழி நபிகள் மொழின்னு பயணிக்கிறோம். அதனால மார்க்கத்தால் நான் இஸ்லாம், மொழியால் இனத்தால் நான் தமிழன், அவன் அரேபியன், அவன் வங்காளி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த உணர்வை நீங்க தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அண்ணன் நீங்க எங்களை என்ன தமிழனா ஏற்க மாட்டீங்க, எங்களை ஏன்னு நீங்க உறவா ஏற்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அவமானப்படுறேன், வெக்கப்படுறேன். தமிழனா ஏன் ஏற்கணும்? நீங்க ஏன் உங்க அடையாளத்தை தொலைக்கிறீங்க? நான் வந்து இப்ப இந்த நிலத்தை விட்டு எந்த நிலத்துல வாழ்ந்தாலும், கர்நாடகால ஒன்னேகால் கோடி இருக்கிறோம். தென் மாநிலங்கள்ல பெரும் எண்ணிக்கையில வாழக்கூடிய ஒரு சத்து இனம் வந்து தமிழர்கள். நாங்க கர்நாடகால ஒன்னேகால் கோடி. நாங்க யாராவது கன்னடனா மாதிரி இருக்கோமா? எங்களை அடிச்சு வரட்டினா நான் நான் கன்னடன்னு சொல்றேன்னா, வாழ நாடற்ற ஏதிலிகளா போயும் கூட Canada, America, France, Germany, London எல்லா நாட்டுல இருந்தாலும் நாங்க தமிழர்கள் தான். அகதியானாலும் தமிழர்கள் தான். உங்களுக்கு புரியுதா? கர்நாடகாவிலும் தமிழர், கேரளாவிலையும் தமிழர், ஆந்திராவிலையும் தமிழர், பீகார்லையும் தமிழர், குஜராத்திலையும் தமிழர், உத்தரப்பிரதேச தமிழர், உகாண்டாவிலையும் தமிழ், எங்கு போனாலும் தமிழன். நாங்க தமிழனா இருக்கோம், இனமா இருக்கோம். ஆனா இங்க யாராவது வந்தா, பீகார்ல இருந்து வந்தா நான் இந்து, இந்தியன். கேரளா ஆந்திராவில இருந்து வந்தா நான் இந்து, நான் திராவிடன். நான் அங்க போனா நான் தமிழன். அதனாலதான் புரட்சி பாவலன் சொல்றான், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேன்ட்டான். அதனால நீங்க அந்த கவலையே விடுங்க. உங்களுக்கும் எனக்கு இருக்கிற இந்த உறவு பிணைப்புல ஏதாவது சிக்கல் வருதுன்னா நீங்க சொல்லுங்க, நான் தலை குனிகிறேன், அவமானப்படுறேன். ஆனா நீங்க நீங்களா இருங்க, நாங்க நாங்களா இருக்கோம். ஒருத்தன் வந்து தன் இன அடையாளத்தை விட்டு, இங்க பாருங்க, நான் இஸ்லாத்தை தானே ஏற்றுக்கிறேன், எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன், நான் இஸ்லாமியன் என்று சொல்லவே இல்லை முகமது தர்வீஸ். எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று தான் முழங்கினான். நாளை என் மொழி இறந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க இருக்க மாட்டேன், இன்றே நான் இறந்து விடுவேன் தான் அவர் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து முன்வைத்தான். ஏன்னா அவன் அடையாளம் மார்க்கம் அல்ல, அவன் மொழி. அதானே முக்கியம். நீங்க என்ன, நீங்க வேற வேற நாட்டுக்கு போனீங்க என்ன பண்ணா, ஐ ஆம் இஸ்லாம்னு கை கொடுக்க மாட்டான். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஐ ஆம் உருது, அவன் ஐ ஆம் அரேபியன் அப்படிதான் கை கொடுப்பான். அதுதான் உங்க அடையாளம். நீங்க ஏன் அதை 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 வந்து என்னை ஏற்க மாட்டீங்கன்னா, நான் ஏற்கிறேன், நான் ஏற்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க வாங்க, நாளையிலேருந்து தமிழை நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க.
இல்லை இல்லைண்ணா, அவருடைய கருத்து
நாம் தமிழர் கட்சியில வந்து இருக்கக்கூடிய உருது இஸ்லாமியர்கள் கூட அந்த அங்கீகாரம் நீங்க கொடுப்பீங்களா?
என்ன கொடுக்காம ஏ யாராவது சொல்லுப்பா நம்மால இருந்துச்சு.
வருங்காலத்துல நீங்க ஒரு முதல்வர் ஆனா கூட அவங்க அமைச்சரவையிலையோ சட்டமன்றத்திலேயோ இடம் கொடுப்பீங்களா?
என்ன நீங்க என் தம்பி மனைவியை நிறுத்தி அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லைண்ணா, அவர் இல்லை
நீங்க
இல்லை இல்லைண்ணே, அவர் கேட்குறது என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போது இங்கே வந்து Urdu Tamil என்ற, அதாவது ஒரு ஐம்பது விழுக்காடு Urdu முஸ்லீம் இருக்காங்க, ஐம்பது விழுக்காடு Tamil முஸ்லீம் இருக்காங்க உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இந்த Urdu தமிழுக்காக பாகுபாடு எங்களுக்குள்ள இதுவரையிலும் இல்லை. அந்த பாகுபாடு.
அது உங்களுக்கு அது பாகுபாடு இல்லைன்னா சும்மா வெற்று வார்த்தை சொல்ல அல்லா மேலானையா இல்லை. இப்ப நம்புறீங்களா? வேற எந்த பாகுபாடும் இல்லை நமக்கு. இஸ்லாமிய Urdu இஸ்லாமிய உறவுகளோடு மட்டும் இல்லை. எந்த நீங்க எங்க என் தம்பி சொன்ன மாதிரி மாட்டுக்காக மரத்துக்காக செடி கொடிக்காலுக்காக நிற்கிறேன் சக மனிதனை வெறுப்பம்னு பேசுறது எப்படி இருக்குது சொல்லுங்க. மாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் இந்த நாட்டுக்காக நிற்க மாட்டோமா? அது சும்மா ஒரு பேச்சு. தமிழர்களின் பேரன்பை நீங்க புரிந்து கொள்ளுங்கன்னு தான். இல்லைன்னா உலகத்துல ஒரு இனம் உலகம் தழுவி நேசித்து நின்றுக்குன்னா அது Tamil பேரினம் மட்டும்தான். அது கம்பன், கபிலன், வள்ளுவன், இளங்கோ எல்லாரும் உலகு உலகு உலகுன்னு தான் பாடியிருக்கான். இல்லைன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒருத்தன் பாட மாட்டான். பிறப்புக்கும் எல்லா மனிதருக்கும்னு கூட பாடிருக்கலாம் அவன், எல்லா உயிர்களுக்கும்னு பாட மாட்டான். அப்ப அந்த பேரன்பை ஒரு தடவை நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்கன்னு தான் சொல்றோம். அதனாலதான் அதை சொல்றேன். அதனால இன்னையோட நீங்க இந்த கேள்வியை மறந்துடணும். நம்ம ஒரே அதுல ஒரு பாகுபாடும் இல்லை, பாகுபாடும் இல்லை, பாகுபாடும் இல்லை, அல்லா மேலானையா இல்லை. வேற ஏதாவது கேள்வி?
கடை கடைசி கேள்வி அது சொன்னா, தொடர்ந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக Urdu பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் இருந்தாலும் சரி, Tamil பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் இருந்தாலும் சரி, அதிகமாக திமுகவை நம்புறாங்க.
ம்
திமுகவுடைய தொடர் சூழ்ச்சி இஸ்லாமிய மக்களை வந்து தொடர்ந்து சூழ்ச்சி செஞ்சுட்டே இருக்காங்க திமுக. அப்படி இருந்து இந்த இஸ்லாமிய மக்கள் தொடர்ந்து திமுகவை நம்புறதுக்கான காரணம் என்ன? அது எப்படி அந்த மக்களை வந்து புரிய வைக்கிறது? இதுதான் என்னுடைய கடைசி கேள்வி.
இல்லை, அது வந்து அது உங்களுக்கு இது பாருங்க, பெரிய நீண்ட வரலாறா சொல்லி வரணும். இந்த இனத்திற்கு வந்து அரிதினும் அரிதா வந்த ஒரு அருட்கொடையா வந்த இரண்டு தலைமை வந்து ஒன்று தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள். அது வந்து அரசியல் அதிகார நிர்வாக திறமைனே சொல்லலாம். அது நிர்வாகத்துக்குள்ள போயிட்டாப்ல. அடுத்து இந்த மக்களுக்கென்று இனி தோன்றலும் தோன்றவே முடியாதுங்கிற சந்தேகம் வர்ற அளவுக்கு ஒரு எழுச்சியாளன் வந்தான். அவன் வந்து ஒரு வறுமையில் இருந்த மகன் இல்லை, அவனுக்கு மூவாயிரம் ஏக்கர்ல தோட்டமே இருந்தது. அவன் வீடுல எல்லாம் அரண்மனையில பேலஸ் மாதிரி மாளிகையில வாழ்ந்தவன். அவன் வந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு, என் மச்சான்லாம் என் கூட படிச்சவங்களாம் இருபத்தி ரெண்டு வயசுல திருமணம் ஆயிட்டுது, உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற காலத்துல நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணமே செய்யாம ஒருத்தன் இருந்தான். அவன் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்ட்டு போராடி தன் வாழ்நாள் முழுக்க இந்த மக்களுக்காக போராடி செத்து போனான். இந்த ரெண்டு பேர் தான் இந்த இந்த இனத்துக்குன்னு இருந்தது. மற்றவங்கெல்லாம் தன்னலவாதிகளா வந்து இந்த சமூகம் வந்து அவரே சொன்னதான், எங்க அண்ணன் பழனி பாபா சொன்னதுதான், இந்த மக்கள் பாவம், யாராவது ஒருத்தர் வந்து அன்பா நம்மளோட பேசிட்டா நமக்கானவன்னு நினைச்சு போயிடறான்டா, இவன் பாவம்டான்னு. இவங்களுக்கு இருக்கிற ஒரு பெருங்குறை வந்து ஒரு அச்ச உணர்வை திட்டமிட்டு இந்த திராவிட அரசியல் உள்ள தள்ளிச்சு. இப்ப நான் எங்க அண்ணனுக்கு என்ன சொல்வேன், அண்ணே தைரியமா இருங்கண்ணே, தம்பி இருக்குண்ணே, எவன் வர்றான்னு பார்ப்போம், இவன் தான் உண்மையிலே அவருக்கு தம்பி, அவன் தான் தளபதி, என்ன ஜாக்கிரதையா இருங்கண்ணே, நான் வாங்க போறேண்ணே, தனியாக போகாதீங்கண்ணே, ஏதாவது பண்ணி போடுவாங்கன்னா. இப்படி ஒரு இவனுக்கு பேர் என்ன, இவனே பயந்தாங்கோலி நாய், இது இவரையும் பயப்படுத்தி போயிடும். இவன் கோழையா இருக்கிறதுல வீரனா இருக்கிறவனே, ஓ என்னடா இவன் சொல்றதை பார்த்தா நம்மளை எங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோ இப்படி. இதை இந்த திராவிட கோழைகள் பன்னெடுங்காலம். இப்ப நான் அதிகாரத்துல இருக்கேன், டேய் வரட்டும்டா, எவன் வர்றான்னு பாப்போம்டா, நான் இருக்கேன்டா. இப்ப BJP வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீ எதுக்கு ஆட்சியில் இருக்க? BJP வர வேண்டிய தேவையே இல்லாம நீ ஆட்சி செய்யணும், அதானே ஆட்சி. வந்துரும் வந்துரும். டேய் நான் ஒரு வாட்ச்மேனை போடுறேன் என் வீட்டு வாசல்ல, எதுக்கு போடுறேன்? திருட வர்றதுக்கு முன்னாடி தடுத்து பிடிக்க, அதானே செய்யணும். இவன் என்ன பண்ணுவான், அம்மா நான் இருக்கேம்மா, பயப்படாம போய் தூங்குங்கம்மா அப்படின்னு சொல்லாம என் மனைவியை கூப்பிட்டு, அம்மா கதவை நல்லா சாப்பிட்டுக்கிறங்கம்மா, அம்மா உள்தாப்பா கூட போட்டுக்கிறோங்கம்மா, அம்மா எது எதுக்கும் வேறு அதுக்கு எதுக்குடா வாட்ச்மேன்? அந்த வாட்ச்மேன் தான் இந்த திராவிட வாட்ச்மேன். உங்களுக்கு புரியுதா? இது வீரமுள்ள ஆண்மகனா இருந்தா பாட்டுமுடா பாப்போம்டா, ஏன்னு வரும் தைரியமா இருங்க. நீங்க குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி ஒரு அச்ச உணர்வை விதைச்சு விதைச்சு என் தம்பி இருக்கான் சைஃபுல்லா, அவன் அசரத்து, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம். அவன் ராமநாதர், அவன் என்ன டேய் தம்பி சைஃபுல்லா என்னன்னு, திமுக தான் நம்ம மக்களுக்கு பாதுகாப்புனா அல்லா பாதுகாப்பு இல்லையாடான்னு கேட்டேன்ல. அல்ல அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க மாட்டாராடா, உலகத்தையே பாதுகாக்கிற அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க மாட்டாருன்னு இந்த திமுக தான் பாதுகாக்குதாடான்னு அப்புறம் கேட்டேன். எனக்கு சந்தேகம், அஞ்சு வேளை துவா பண்றாங்கல்லடா, என்னடா சொல்லி வேண்டுறாங்கன்னு, என்னடா சொல்லி வேண்டுறாங்க தெரியல என்னங்கிற அவரே சொல்றான். அந்த கதையா ஒரு பய உணர்வை ஊட்டி ஊட்டி சொந்த நாட்டு மக்களை நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கோபம் வரும். சிறுபான்மைன்னு சொல்லி வச்சுறாங்களே எங்களை, அவன் யாருன்னு பாக்குறீங்க. உலகெங்கிலும் நீங்க வரலாற்றை பாருங்க, மானுடனை கணக்கிடும் போது மதத்தின் வழியாக கணக்கிடுவதே கிடையாது, மொழி இன அடிப்படையில் தான் கணக்கிடுவாங்க. உதாரணமா ஐரோப்பா முழுமைக்கும் கிறிஸ்தவன் தான். எதுக்கு இத்தனை நாடுகள்?
ஏன்னா மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் விளங்குது. மதத்தின் வழியே கணக்கிடுவதா இருந்தால் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் வர வேண்டிய தேவை ஏதாவது இருக்கா? இந்தியாவிலிருந்து நான் வெளியேறும்போது காரணமா இருந்தது மார்க்கம். பாகிஸ்தானிலிருந்து நான் வெளியேற வேண்டிய காரணம் எனக்கு இருந்தது காரணம் அவன் உருது, நான் வங்காளி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ உலகெங்கும் மானுடன் நான் பிரிட்டனுக்கு போனா ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் தான். நான் பிரான்ஸுக்கு போனா ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான். அப்போ மொழி வழியே தான் தேசிய இனங்கள் நிலங்கள். இஸ்லாம் மார்க்கம் எங்களிடத்துல வந்தது, நாங்கள் இங்கதான் இருந்தோம். அது எங்க அண்ணன் பழனி பாபா சொன்னது, அதே தான் நான் தம்பி நானும் சொல்றேன். மார்க்கம் வந்தது ஓர் இறை ஏற்றம். ஏன்னா இங்க இருந்த தீண்டாமை கொடுமை, சாதிய இழிவு, அடக்குமுறை ஒடுக்குமுறையில மீளெழுவதற்கு எங்களுக்கு வழியே கிடையாது. அதனாலதான் Islam not a religion, it's a revolution அண்ணன் பழனி பாபா சொல்றாரு. அது ஒரு புரட்சி. அநீதிக்கு எதிராக, தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த புரட்சி. அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒரு முந்நூறு நானூறு வீடுகள் இருக்கிறவன்லாம் இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்க வாக்கையே வாங்கி எங்க கிட்டயே இருந்த அதிகாரத்தை பெற்றுக்கிட்டு உனக்கு மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தேன் அப்படின்னு. டேய், நீ இருக்கிற இடமே நான் போட்ட பிச்சடா, நீ எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறியான்னு கேள்வி நமக்கு எழுது. நீ என்னை சிறுபான்மைன்னு சொல்லும்போது நான் ஏதோ வேற்று தீவுல போய் வாழ்ற மாதிரி. இது என் நிலம், என் நாடு, சுத்தி இருக்கிறவன் என் உறவுகள். உங்களுக்கு புரியுது. நான் தமிழன், இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். நான் இஸ்லாமியன் தமிழனா வரல, நான் தமிழன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கிறேன், நான் தமிழன் இந்துவா இருக்கிறேன். அப்படிதான் நீங்க பார்க்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தால் யார் சிறுபான்மை?
திமுக தான் சார் வரணும்.
திமுக. Not only DMK, எல்லாரும் இருக்க பல பேர் சிறுபான்மை. ஆனா வந்தேன் போனவெல்லாம் நம்மளை எம்ஜிஆர் நம்மளை சிறுபான்மைன்றாப்ல, ஜெயலலிதா அம்மையார் நம்மளை சிறுபான்மைன்றாரு, ஐயா ஸ்டாலின் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர். நாங்க தான் ஏன் உன்னைய பாதுகாத்து வச்சிருக்கோம் ஐயோ, நாங்க போடுற பதினஞ்சு விழுக்காடு ஓட்டதே நீ நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னு நம்ம சொன்னா அது நம்ம மக்களுக்கு புரிதல் இல்லாம யாரை யாரா பாதுகாக்கிறது அப்படின்னா நமக்கு ஒன்று நம்பிக்கை வேணும்ல. ஒண்ணு அல்லாவோட அல்லாவை ஏற்று நபிகளுடைய இறை கொள்கை மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அதுல கருணாநிதி மேல நம்பிக்கை இருக்கணும். நான் கூட ஒரு இதுல நீங்க வந்து நாகர்கோயிலில் ஓட்டுக்கு நீங்க எனக்கு போட மாட்டீங்க, நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இல்லை, கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்ககிட்ட போய் நான் கேட்டு என்ன பண்ண முடியும்னு வந்தேன். அந்த மாதிரி அந்த கோபத்துல தான் ஒரு சொன்ன நபிகளாரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொன்னா கூட நீங்க இறைதோதரே இல்லை, நீங்க BJP ன்னு பிடிஎம்னு நம்ம ஆளுங்க சொன்னாலும் சொல்லுவாங்களே ஒழிய அப்படியா நாங்க கேட்கிறோம்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொது புத்திக்குள்ள இந்த இந்த திமுகவுடைய இதை ஏன் எதுக்குன்னு கேட்காம அப்படியே ஓட்டு போடுற மாதிரி நாங்க தான் பாதுகாப்பு, நாங்க தான் பாதுகாப்பு, நாங்க தான் பாதுகாப்பு. உண்மையிலேயே நம்ம மக்களை இவங்க கிட்ட இருந்தா பாதுகாக்கணும்.
இப்போ BJP நூறு விழுக்காடு இந்துன்னு வச்சுக்கிறோமே, தொண்ணூறு விழுக்காடு நாங்க இந்துக்கள் தான் சொன்ன கட்சி எது? தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள். நான் பொதுவான மகனா நான் என்ன கேட்பேன்? அப்போ முன்னாடி வர்ற வர உங்க கட்சியில தொண்ணூறு விழுக்காடு இந்து, இவர் இந்து, இவர் இஸ்லாம், இவர் கிறிஸ்தவர், இப்படி பார்த்து பார்த்தா நீங்க கட்சியில சேர்த்துக்கிற. இப்ப பெரும்பான்மை நாங்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் சிறுபான்மை ஒத்துக்குருவோம் ஒத்துக்குருவோம். ஐயா ஸ்டாலின் இப்ப பெரும்பான்மை, தம்பி உதயநிதி பெரும்பான்மை. எப்படி பெரும்பான்மை? எப்படி பெரும்பான்மை? நாங்க மார்க்கத்தால் ஏற்று இருக்கிற சமயத்தால் நாங்க சிறுபான்மை, மொழியால் இனத்தால் பெரும்பான்மை. நீங்க நீங்க எதன் பொருட்டு பெரும்பான்மை? நாங்க மதத்தால் சிறுபான்மை, நீங்க எதன் பொருட்டு? மதத்தால் பெரும்பான்மை, இந்து மதம் அப்படிதானே சொல்ல வரீங்க. அப்ப நீங்க எப்படி நீங்க மதவாதத்துக்கு எதிராக எப்படி பேசுவீங்க? முன்னாடி இருக்கிற நீ சிறுபான்மைனா நான் பெரும்பான்மைனா நான் எதனால பெரும்பான்மைங்கிற கேள்வி எழுதா இல்லையா? அப்ப நான் இந்து, அதனால பெரும்பான்மை. அப்படின்னா நான் இந்து, நான் எப்படி மதவாதத்தை எதிர்ப்பேன்? எப்படி? இனி என்ன சொல்லியிருக்கணும்? நாங்கள் வந்து தந்தை பெரியாரின் வழியில் வந்தவர்கள், நாங்கள் எல்லாம் கடந்த மானுட நேயம் பேசுகிறவர்கள், எங்களுக்கு சமயம் சாதி வேறுபாடுகள் கிடையாது, நாங்கள் மனிதம் போற்றுகிறவர்கள். அப்படி பேசலையே. தொண்ணூறு விழுக்காடு என் கட்சியில இந்துன்னா இது எப்படி இருக்கிறது? அதனாலதான் நாங்க வந்து பாருங்க, பெரிய பெரிய ஆளுகளை எல்லாம் கூப்பிட்டு பேசக்கூடாது அண்ணா, வருங்கால தலைமுறையை சரி பண்ணுவோம். அவனை கூப்பிட்டு சொல்லுவான், டேய் நீ சிறுபான்மை இல்லை, நீ பெரும்பான்மை தேசினத்தின் மகன், அந்த தன்னிமிர்வு தாண்டா தலை நிமிர்வு, Tamil இனத்தின் நிமிர்வு, அவனை கூப்பிட்டு பேசுவோம் சொல்லி பேச அண்ணன் சொன்னாங்க. அண்ணா அப்படின்னா நம்ம இளைஞர்களை கூப்பிட்டு பேசுவோம்னு சொன்னேன். நான் சந்திக்கணும்னா இளைஞர்களை கூப்பிட்டு பேசுவோம், முதல்ல அவனை தெளி பண்ணுவோம். நம்ம செத்து போனாலும் சரி இன்னொரு தலைமுறை சரியாயிரணும். அதான் எங்க அண்ணன் சொல்றான் பாருங்க, நான் இறந்தா என்னடா ஒரு தலைமுறை வரும்டா, எழுச்சியாக எழுந்து வரும்டா, அது என்னை அடக்கம நடத்துற எலும்பு கூட எடுத்து நன்றி சொல்லும்னு. நாங்க வந்தா நீங்க தோண்டி எடுத்து நன்றி சொல்லுவோம். பொது சமூகத்துல அரங்கத்துக்குள்ள கூட பழனி பாபா பேரை உச்சரிக்க பயந்துகிட்டு இருந்தான் அவன் தம்பி. நான் வந்தேன் பழனி பாபா எங்கள் முன்னத்தி ஏறி எங்கள் புரட்சியாளர்னு போட்டவொன்னே எல்லாம் இன்னைக்கு வழி இல்லாம பழனி பாபா பாசறை, பழனி பாபா பேரைன்னு அங்கே அங்கே ரேசா பேசுறான். எங்க இந்த திமுக, நீ மதவாதத்துக்கு எதிரான தானே திமுக, இவர் என்ன மதவாதத்தை ஆதரிச்சாரா எதிர்த்தாரா? சொல்லுங்க தம்பி, இவர் என்ன இவர் மதவாதத்தை எதிர்த்தார்? மதவாதத்தை எதிர்த்து ரத்தம் சிந்தி உயிரை பலியாக்கி மடிந்த மாவீரன் நான் ஒருத்தன் தான் இருக்கான் இந்த மண்ணுல. நீ மதவாதத்துக்கு எதிரானவன் தானே, அதுக்கு நன்றி கடனா அவன் படத்தை வச்சு அவனுக்கு ஒரு ஒரு வணக்கத்தை செலுத்துங்க. பழனி பாபாவை மதவாதத்துக்கு எதிரான நாள், மதவாதத்திற்கு எதிரான ஒரு புரட்சி நாள் அவன் இறந்த நாள் அறிவிச்சு நீ ஏன் வணக்கம் பண்ணல? அப்ப நான் வந்தா செய்வேன்ல.
இல்லை, கைது பண்ணாமல் இருந்தால் போதும். கைது பண்ணாமல் இருந்தால் பர்மிஷன்
இது எப்படி இருக்கு? இது கேட்கற இனிப்பா இருக்குல்ல? இது பாருங்க. அப்போ அது நீ நடிக்கிற, என் மக்களை நீ அச்சப்படுத்துற, கோழையாக்குற, வீரனா நிமிர விட மாட்டேற, இது என் நாடு என் நிலம் அப்படின்னு பேச மாட்டேற, நீ எனக்கு சலுகை கொடுக்குற, நான் உரிமை கேட்கிறேன். உங்களுக்கு புரியுதா? அதனாலதான் நம்ம இந்த இந்த இடத்துல இந்த திமுகவை எப்படி நம்ம சொல்றோம்னா, ஒரு எங்க அப்பா பெரியப்பாவை சரி பண்ண முடியாது, எங்க மாமா மைத்தனர்கள் சரி முடியாது, தம்பி தங்கச்சிகளை சரி பண்ணோம்னா. இந்த வாட்டி நீங்க பாருங்களேன், இந்த தேர்தலில் நிற்கும் போது இந்த பையனுக்கெல்லாம் சீட் கொடுத்துட்டாப்ல அப்படி கேட்பீங்க பாருங்க. ஏன்னா சின்ன சின்ன பசங்களா நிற்பாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் தவிர்க்க முடியாம ஆம்பளை பசங்களா போயிட்டாங்க. எல்லாமே பெண் பிள்ளைங்க பரதாவோட நின்று நீ கேட்கணும், போட்டா போடுறான், போடலைன்னா போறேன். அது வந்து புரியுதா உங்களுக்கு? நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகரும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் தகர்க்க முடியும். ஏன்னா அறுபது ஆண்டுகளாக பொது புத்தியில ஊறி போயிடுச்சு, இவையை தான் பாதுகாப்பான்ட்டு. அப்போ அதை தகர்க்கணும். அதுக்கு அண்ணனுக்கு நீங்கள் கூடவே மண்வெட்டி கோடாரி தூக்கிட்டு வரணும்.
அடுத்த.